வாழ்க வலமுடன் அருமையான இசையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி சேரவேது உங்கள் நண்பன் அண்ணாதுரை സംഗീതവാനിൽ സന്തോഷം പാടും സിങ്കാരത്തേൻ കുയലേ ഇന്ത്യ ഏകാന്ത വേളയിൽ മൗനങ്ങൾ തേടും എൻ കാതൽ പൂമയിലേ തോൾ മീതുവാ ഉന്നെ താളാട്ടുവേതാ ഉൻ്റെ സീരാട്ടുവേഞ്ചം എൻറെ ഉൺ മഞ്ചം താനേ സംഗീതവാനിൽ സന്തോഷം പാടും സിങ്കാരത്തേ ഏകാതേലും മൗനങ്ങൾ തേടും എൻ കാതൽ പൂമയിലേ ஆனந்த ராகங்கள் நான் ஆலாபனை செய்கிறேன் வா ஆனந்தன் கீதம் தன்னை ஆராதனை செய்கிறே கண்ணங்களில் ஒருவான் வண்ணமே கண்டேன் இங்கே மலர்த்தேன் கிண்ணமே கண்ணாவுந்தன் குழல் நாதங்களா எல்லாவிலும் இன்று குழுகின்றதே ஒன்றோடு ஒன்றாகி உண்மைகள் கண்டு வர சங்கீத வாணில் சந்தோஷம் பாடும் சிங்காரத்தேன் குயிலே இந்த ஏகாந்த வேலையில் மௌனங்கள் செய்யும் என் காதல் பூமையிலே பொன்மாலை வேலைகளில் உன் வாசல் நான் தேடினேன் ஆ கண் என்னும் ஓடங்களில் கரை தேடி நான் ஓடினே கண்ணாயினும் நீர சுவை கூட்டுதே காணும் முகம் இன்று என எனபாட்டுதே கண்பைகளில் சுகம் வளர்கின்றதே உன்னு தினம் உடல் கரைகின்றதே இன்றோடு தீராத பந்தங்கள் கொண்டு வர சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்காரத்தில் இந்த ஏகாந்த வேலையில் மௌனங்கள் தேடும் என் காதல் பூமையிலே தோல் வா உன்னை தாளாட்டுவேன் காதல் சொல்லி உன்னை சீராட்டுவேன் என்னென்றும் என்றென்றும் உண்மஞ்சம் தானே சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்காரத்தேன் கோயிலே இந்த ஏகாந்த வேலையில் மௌன േടും എൻ കാതൽ പൂമയിലേ